அன்புள்ளம் கொண்ட கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடகராசி அன்பர்களுக்கு மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இதில் வந்து ஜோதிட ரீதியாக இந்த மே மாதம் நமக்கு பலவிதமான விதங்கள் இருக்குது. இந்த மே மாதத்துல தான் குரு பெயர்ச்சி நடக்குது, ராகுகேது பெயர்ச்சி நடக்குது, இப்போ தான் சனி பெயர்ச்சி நடந்தது. சூரியன் வந்து மே பதினஞ்சுலேருந்து பதினஞ்சுக்கு அப்புறம் மாற போகிறாரு. இந்த மாதிரி வந்து எல்லா கிரகமும் அது மாதிரி சுக்கிரன் மாறுது, புதன் மாறுது, சந்திரனுடைய நிலைகள் நிறையா மாறுது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு எந்த வித மாதிரி எந்த மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். அது விரிவாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் உங்களுக்கு உகந்த தேதிகள் என்ன, என்ன கலர் நல்லா இருக்கும், எந்த நம்பர் நல்லா இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதனால இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் வந்து இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய எண்ணங்களை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் மேக்சிமம் வந்து உங்களுடைய கேள்விகள் எல்லாத்துக்கும் பதிலளிக்க நான் முயற்சி பண்ணுறேன். பொதுவாக இந்த மாதம் வந்து கடகராசி அன்பர்களுக்கு முக்கியமான வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். அதாவது வேலை தேடுறவங்களுக்கு முக்கியமான வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். சந்திரன் அது மட்டுமல்ல புதன் இவங்கெல்லாம் வந்து இந்த மாதத்துல இருக்கக்கூடிய பொசிஷன் வச்சு பார்க்கும்போது வியாபாரத்தில் ஒரு புதிய ஒப்பந்தம், இல்லாட்டினா ஒரு புதுசாக ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கிறது, இல்லாட்டினா எக்ஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறது, இல்லை புது தொ தொழிலே ஒரு புதுமையான விஷயங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த மாதம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. கடுமையான உழைச்சதுக்கு அப்புறம் நீங்கள் எதிர்பார்த்த வேலை வேலை பார்க்குறவங்களுக்கு கடுமையான உழைப்புக்கு அப்புறம் நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, இல்லாட்டினா உங்கள் ஏற்கனவே நீங்கள் நீங்கள் பங் உங்களுடைய பங்களிப்புனால ஏற்பட்ட வெற்றிக்கு ரிவார்டு, இதெல்லாம் வந்து இந்த மாதம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். அதெல்லாம் என்னடா நம்ம இவ்வளோ உழைச்சோம் நமக்கு மதிப்பே இல்லையே அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா? அதெல்லாம் இந்த மாதம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. மே பதினாலாம் தேதிக்கு பின்னால் உங்களுடைய கடின உழைப்புக்கு ஏற்ற பலனாக மாறி உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். வியாபாரத்தில் பணம் சம்பாதிக்கிற அளவுக்கான செயல்திறன் வந்து அதிகமாக இருக்கும். உங்களுடைய எஃபர்ட்ஸுக்கு உண்டான ரிசல்ட் அதிகமாக இருக்கும். பண வரவை பொறுத்தவரை ஃபினான்ஸு பொருளாதார ரீதியாக நீங்கள் வந்து புதிய பிஸ்னஸ் திட்டங்களில் உங்களோட செல்வாக்கு அதிகரிக்கும். மே பத்தாம் தேதி வரை உங்களுடைய பண வரவு நிறையா இருக்கும். இது உங்களுடைய நிதி நிலைமையை அதிகப்படுத்தும். சேமிக்கிறதுக்கோ இல்லை முதலீட்டுகளுக்கோ தவறாமல் பயன்படுத்திக்கிங்க. இங்கே வரக்கூடிய பணத்தை வந்து நீங்கள் அது மாதிரி பயன்படுத்துறது முக்கியம். வீடு வீடு வாங்குறதோ இல்லை வாகனங்களை முதலீடு பண்ணுறதோ அது எல்லாத்துக்கும் யோசிக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது.
குடும்பத்தை பொறுத்தளவுல குடும்பத்துல பசுமையான உறவுகள் ஏற்படும். ஆனா சின்ன சின்ன மன போராட்டங்கள் இருக்கலாம். ஆனா ரொம்ப அருமையான உறவுகள் ஏற்படும். கல்யாணம் ஆனவங்களுக்கு ஒருத்தர் கணவன் மனைவி நடுவுல உள்ள அன்பு அதிகரிக்கும். சின்ன சின்ன சிக்கல்லாம் உடனே தீர்த்துருங்க, பேசி தீர்த்துருங்க, சரியா போயிடும். திருமணம் ஆகாதவங்களுக்கு புதிய திருமண வாய்ப்புகள் உண்டாகும். இந்த மாசத்தோட நடுப்பகுதியில குடும்பத்தாருடைய ஆதரவு அதிகரிக்கும். கல்வியை பொறுத்தவரை மாணவர்கள் வந்து உறுதியான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய மாசமா இருக்கு. இந்த மாசம் வந்து போட்டித் தேர்வுகளை எல்லா விதமான தேர்வுகளையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பரீட்சையில வந்து உங்களுடைய ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதனால படிப்புல சிறப்பான நிலை பெறுவீங்க. நீங்க எழுதக்கூடிய எல்லா விதமான தேர்வுலையும் நீங்க வெற்றியும் அடைவீங்க. மே பதினஞ்சுக்கு அப்புறம் ஒரு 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 புதிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதனால கண்டிப்பா வந்து படிக்கிற மாணவர்களுக்கு இந்த மாசம் மிக நல்ல மாசமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல் நலம் நல்லா தான் இருக்கும். ஆனா வந்து மன அழுத்தத்தினால உடல் சோர்வுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நம்ம வந்து கடுமையான உடற்பயிற்சி எப்போ செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அதை வந்து நிறுத்தாம கண்டினியூஸ் செய்யுங்க. நீரை தண்ணி அதிகமாக குடி குடிங்க. ஏன்னா வெய்ய காலமாக தண்ணி அதிகமாக குடிங்க. சாப்பிட்ற சாப்பாடு வந்து நல்லா ஹைஜீனிக்காக நல்லா ஆரோக்கியமான உணவுகளை வந்து சாப்பிடுங்க. நேரத்துக்கு சாப்பிடுங்க. இப்போ நீங்கள் சாப்பிட்ற இப்போ இதில் மிஸ் பண்ணீங்கன்னா பின்னால் வந்து விளைவுகள் வந்து உங்களுக்கு உடம்பு படுத்தும். ஏன்னா பின்னால் வந்து கேது வந்து உங்களுக்கு கேதுனுடைய பொசிஷன் தான் வருது. அதெல்லாம் உங்களுக்கு உடம்பு படுத்தும். அதனால் இப்போயே வந்து உடம்பை நல்லா பராமரித்து வச்சுக்கோங்க. பொதுவாக அந்த கடகராசிக்கு இப்போ தான் வந்து உங்களுக்கு அஷ்டமத்து சனி முடிஞ்சு சனி பகவான் ஒன்பதாவது வீட்டுக்கு போயிருக்காரு. அது நல்ல பொசிஷன், நல்ல இடத்துக்கு போயிருக்காரு. அதனால வந்து பல பேருக்கு வந்து உத்தியோக மாற்றம், வெளிநாடுகளில் வேலை, வெளிநாட்டு தொடர்புகளில் வேலை, இல்லை வெளிநாட்டு கம்பெனிகளில் வேலை, இது மாதிரியெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான காலகட்டமாக இந்த மாதம் இருக்குது. பொதுவாக இந்த கடகராசி அன்பர்கள் எல்லாருமே சனிக்கிழமை அன்னைக்கு நவக்கிரக ஹோமம் பண்ணுறது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா சனிக்கிழமை அன்னைக்கு விநாயகருக்கு நல்ல பூஜைகள்லாம் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த மாதத்தை பொறுத்தவரை நல்ல அதிர்ஷ்டமான நாட்களாக மே மாதம் ரெண்டாம் தேதி, பத்தாம் தேதி, பதினாலாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி, இந்த தேதிகள்லாம் இந்த மாதம் நல்ல அதிர்ஷ்ட நாட்களாக உங்களுக்கு இருக்கு. அதிர்ஷ்ட நிறங்கள்னு பார்த்தோம்னா சிவப்பு கலர், பச்சை கலர், வெள்ளை கலர், இது எல்லாமே வந்து இந்த மாதம் அதிர்ஷ்டமான நிறங்களாக இருக்கு.
அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னா மூணாம் நம்பர், ஆறாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், இது மூணுமே உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கு. பொதுவாக இந்த மாதத்தை பற்றி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு ஓவராலாக புரிஞ்சுக்கணும்னா வேலையில் புதிய வாய்ப்புகள் இருக்கும், வளர்ச்சி இருக்கும். பணம் சம்மந்தப்பட்ட செலவுகள், செலவுக்கும் வ வரவுக்கும் செலவுக்கும் சரியான ஒரு பொசிஷனில் இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை சின்ன சின்ன சிக்கல்கள் வரலாம், ஆனால் மற்றபடி குடும்பம் அமைதியாக தான் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் நல்லா இருக்கிறதுக்கு நீங்கள் தான் முயற்சி பண்ணணும். இப்போ ஆரோக்கியமாக தான் இருக்கும், இந்த மாதம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. பட் எதிர்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தீர்க்கறதுக்கு இப்பயே நீங்கள் உடற்பயிற்சியெல்லாம் பண்ணி உடம்பு நல்லா ஃபிட்டாக வச்சுக்கணும். பொதுவாக இந்த மாதத்தை எடுத்துட்டோம்னா கடகராசிக்காரங்களுக்கு புதிய தொடக்கங்கள், நம்பிக்கை, ஆரோக்கியம் இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் கிடைக்கக்கூடிய மாசமாக இருக்கும். நீங்கள் நல்ல உற்சாகமாக செயல்பட்டீங்கன்னா சவால் எல்லாத்தையும் கடந்து வெற்றி, மகிழ்ச்சி இது ரெண்டையும் உங்களால் அடைய முடியும். நம்ம மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். எல்லாருக்கும் இந்த மாதம் மிக நல்ல மாசமாக இருக்கணும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். எல்லாருக்கும் வந்து வரக்கூடிய மாதங்கள் மிக நல்ல மாதங்களாக இருக்கணும். இந்த மாதமுமே உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கணும். நம்ம மீண்டும் அடுத்த மாதம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.